நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் வீட்டில் அடுத்தடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை மேற்கொள்வதாக பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சி தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக தேர்வானவர் பிரபு. இவர் அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி மோதல் காரணமாக தினகரன் அணிக்கு சென்றார். இதனையடுத்து சிறிது காலத்தில் மீண்டும் அதிமுகவிற்கு திரும்பினார். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி தியாகத்துருவில் உள்ள பிரபுவின் வீடு, பால் பண்ணை, தந்தை வீடு மற்றும் அவரது அலுவலகங்கள் உள்ளிட்ட ஒன்பது இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை மேற்கொண்டு வருகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் எம்எல்ஏவாக இருந்தபோது வருமானத்தை மீறி அதிக அளவு சொத்து சேர்த்ததாக புகார் வந்ததை அடுத்து இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த சோதனையின் முடிவில் தான் முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் சொத்துக்களின் மதிப்பு தெரிய வருமே. இதேபோல நேற்று அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சத்யா PANNERSELVAM த்தின் வீட்டிலும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டார்கள். சுமார் பதினைந்து மணி நேரம் நடைபெற்ற சோதனையில் பதினைந்து கோடி மதிப்பிலான நாற்பத்தி ஏழு ஆவணங்கள் சிக்கியதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.